Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் ஒத்திசைவோடு செயல்படுவது என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தியான பயிற்றுனர் நித்யா கோபாலன். வணக்கம்.
வணக்கம்.
நிறைய பேர் அறிவுக்கு தெரியுது, மனசுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து திரைப்படங்களில் வசனங்களாக கூட இருக்குது. ஆனால் இந்த ஒத்திசைவோடு செயல்படுவது என்றால் என்ன என்பது குறித்து எடுத்து சொல்லுங்கள்.
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அறிவு, மனசு, அந்த ஒரு கிளாஷ் எப்போவுமே நமக்கு வரும். அதை தாண்டி இப்போ ஒரு செயல்கள் என்ன ஒத்திசைவு அப்படின்னா, அது ஆங்கிலத்தில் கோஹெரன்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையோடு சொல்லுவாங்க. நமக்கு நல்லது வேணுங்கிறதுக்காக செயல்படுறோம். அதில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தியானம் பண்ணுறோம். அடுத்த கட்டமாக என்ன, நம்மளோட ஆரோக்கியத்தையும் சேர்த்து பார்த்துக்க வேண்டியது ஒரு அடிப்படை அவசியம். இப்போது ஒரு தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜங்க் அல்லது ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிட்டுட்டு மறுபடியும் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும், அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிற மாதிரியான விஷயங்களை மாற்றி மாற்றி பண்ணுறது ஒத்திசைவோடு செயல்படுவது ஆகாது. அப்போது ஒவ்வொரு விஷயமும் நாம் செய்யும்பொழுது நனவோடு, இந்த செயலை நான் செய்கிறேனே, இது எனக்கு மேன்மை தருகிறதா, நான் செய்த முன்னாடி செயலுக்கும் இதுக்கும் ஆடப் ஆகுதா, அது வந்து எனக்கு விளைவுகளை பாசிட்டிவாக தான் தருமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். எனவே அதன் பிரகாரம் தான், அதன்படி தான் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் ஒத்திசைவோடு இருக்கும் பொழுது நமக்கு அது மேன்மையை தரும். ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ்னு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு கலந்து கலந்து செய்யும்போது அது நமக்கு முழுமையான பயனை தராது. விரைவில் வந்து அதை நம்ம அந்த டிசிப்ளினை விட்டுடுவோம்.
வாழ்க்கையில் கணவன் மனைவி கூட ஒரு ஒத்த கருத்தோடு செயல்படலைன்னா முரண்பட்ட கருத்தோடு வாழக்கூடியதாக இருக்கும். அது அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்காது. அது இரண்டு நபர்களுக்கு மட்டுமல்ல, நம்ம உடல்லையும் ஒரு ஒத்திசைவு, உணர்வுகளுக்கும் அறிவுக்கும் ஒரு ஒத்த இசைவோடு நாம் செயல்பட வேண்டும். ஏனென்றால் இல்லை அப்படின்னா எந்த இதுலேயும் உங்களுக்கு ஒரு முழுமையான திருப்தி கிடைக்காது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான கருத்தாக நாம் அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஒத்திசைவோடு செயல்படுவது எவ்வாறு என்பதை எடுத்துரைத்த தியான பயிற்றுனர் நித்யகோபாலனுடன் விஜயகுமார்.